ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெள்ளை முடியை நிரந்தரமாக சரி பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி பார்க்கலாம். சின்னதாக ஒரு செடி வந்திருக்கு, அதுலேருந்து நான் இலை பறித்து கொண்டு வரேன். இன்றைக்கி வந்து இந்த தேங்காயெல்லாம் மரம் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பெருசான அப்புறம் எடுத்து வைக்கிறதுக்காக வச்சுருந்தோம். ஒன்று மட்டும் பெருசாக இருக்குது, இன்னும் எதுவும் வரலை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம இப்போ ரெமெடி ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் நல்லா அடுப்பு வந்து சூடு பண்ணிவிட்டு இரும்பு கடாய் இருந்தால் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் இந்த மாதிரி நெல்லிக்காய் இலை, அதாவது நமக்கு ஆம்லா கிடைக்கிது இல்லைங்களா, அதோட இலை உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் வந்து நெல்லிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள், அதே அளவுக்கு கருஞ்சீரகம் கையில் நல்லா மசிச்சுட்டு அதை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதித்த அப்புறமா இதை நம்ம வடிகட்டிட்டு தலையில் வந்து யூஸ் பண்ணலாம். நைட் டைமில் தலையில் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து இது நல்லா, இப்போ நைட்டு அப்ளை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா காய விடுங்க, அதுக்கப்புறமா தூங்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூவாக பண்ணலாம். இது வந்து அப்ளை பண்ணால் நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ ஹேர் வாஷ் பண்ணால் போதும். இதை அப்ளை பண்ணால் நம்ம அடுத்த நாள் வந்து ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. அதுக்கப்புறம் இதை நீங்கள் தினமும் யூஸ் பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. வெள்ளை முடியை பர்மனெண்ட்டாக கருப்பாக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு ரெமடியாகவும் நேச்சுரலான ஒரு ரெமடியாகவும் இருக்கும். நேச்சுரலான ரெமடி நம்ம யூஸ் பண்ண பண்ண சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும், ஆனால் பர்மனெண்ட்டாக இருக்கும். அதனால் கண்டினியூவாக யூஸ் பண்ணுங்கள், நல்ல சேஞ்சஸ் தெரியும். இப்போ இது உங்களுக்கு தினமும் அப்ளை பண்ண முடியலன்னா நீங்கள் வாரத்தில் 2-3 தடவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் டைம்லேயும் இதே மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஒர்க்குக்கு போகிறீங்க இல்லை ஏதாவது வேலை செய்கிறீங்கனாலும் பரவாயில்ல, எந்த ஸ்மெல்லாம் வராது, பேட் ஸ்மெல் வராது. அப்படின்றதுனால நீங்கள் இதை வந்து தைரியமாக பகலில் கூட யூஸ் பண்ணலாம். அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் காயட்டும். காஞ்ச அப்புறமா தலை வாரிக்கோங்க. ஈரமாக இருந்தால் சளி பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் நீங்கள் தலை சீவிக்கலாம். இதே மாதிரி கண்டினியூவாக பண்ணுங்கள், எவ்வளோ நாளைக்கு வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.